எண் 7 என்பது பலருக்கும் பிடித்த எண்ணாக உலக அளவில் கருதப்படுகிறது. தான் பிறந்த தேதியோ, பிடித்த நபர் பிறந்த தேதியோ, மனதில் நிற்கும் ஒரு நன்னாளோ, என்றோ ஒரு நாள் அவ்வெண்ணை உபயோகப்படுத்திய போது நடந்த ஒரு நன்மையோ அதற்கு காரணமாக இருக்கலாம். ஆனால் ஏன் உலகில் உள்ள பெரும்பான்மையான மனிதருக்கு அப்படி ஒன்று அந்த எண்ணை குறிப்பிட்டு நடந்திருக்கிறது? மனிதனின் எண்ணங்கள் அப்படி பதிவு செய்திருக்கிறதோ? உண்மையில் அந்த ஏழில் என்னதான் இருக்கிறது? 7 கடல், 7 மலை, இன்னும் ஏன் 7 உலகம் என்று பலர் சொல்ல கேட்டிருக்கிறோம், படித்திருக்கிறோம். உண்மையில் அந்த ஏழின் அழகுதான் என்ன, அழகுதான் என்ன? பூமி, சூரிய குடும்பம், பாலண்டம், விண்மீன் திரள்கள், விண்மீன் குழாம், விண்மீன் குழாம் குடும்பங்கள், பிரபஞ்சம், இவை ஏழையும் ஒரே தலைப்பில் விண்வெளி என்று கூறலாம். இவைகளை உள்ளடக்கியதால் 7 சிறப்போ? விண்வெளி ஒரு ஊமை என்று ஒரு வாக்கியம் உண்டு. காற்று இல்லாததால் ஒலி பயணிக்க வழி இல்லை என்பதனால் அப்படி கூறுவர். ஒருவேளை 7 என்பது அமைதியின் குறியீடோ? அமைதியே ஏழின் சிறப்போ? ஒல் என்பதே பிரபஞ்சத்தின் ஒலி என்று தமிழ் இலக்கியம் கூறுகிறது. ஆழ்கடல் அமைதி என்று பலர் சொல்ல, ஒல் என்பதே அதன் ஒலி என்று நன்னூல் சொல்கிறது. எண் ஏழும் ஒல் என்ற சிறப்பை கொண்டதோ? டேட்டா சானிஃபிகேஷன் என்ற தொழில்நுட்பத்தின் மூலம் விண்ணிலிருக்கும் நட்சத்திரங்களின் ஒளியை வைத்து ஒலி உண்டாக்க முடியுமாம். அழகு ராகங்களை அவை தருவதாக சமீபத்தில் சமூக வலைதளங்களில் காண முடிகிறது. அப்படி இருக்க எப்படி விண்வெளி ஒரு ஊமையாகும்? சத்தமில்லாது இசையை அல்லவா பேசுகிறது விண்வெளி? ஒலி என்பது 7 ஸ்வரங்களை அடிப்படையாக கொண்டதல்லவா? நாம் வாழும் இந்த உலகம் மட்டுமல்ல, பிரபஞ்சம் முழுக்க இசைதான் போல. இசையாலே உருவானது இந்த பிரபஞ்சம். 7 ஸ்வரங்களின் அடிப்படையில் காற்று உருவாயிற்று, கடல் உருவாயிற்று, மரம், செடி, கொடி, புல், புல் உருவாயிற்று, மனித உயிர் உருவாயிற்று, மனிதம் என்ற உணர்வு உருவாயிற்று. எல்லாம் இந்த 7 என்ற நூதனத்தை ஒட்டியே இருக்கிறது. அல்லது இசை என்ற நூதனத்தை ஒட்டியே இந்த 7 இருக்கிறதோ?
7 என்ற எண்ணை பலர் விரும்புவது பற்றிய ரகசியமும் புரியவில்லை. இந்த 7 ஸ்வரங்களில் உருவாகும் இசையில் ஏன் இந்த ஆத்மா கரைகிறது என்ற ரகசியமும் புரியவில்லை. ஆனால் இதில் ஏதோ உன்னதம் உள்ளது என்பது மட்டும் புரிகிறது. விண்மீன் இசைக்கும் இசையோ, அமைதியில் ஆன்மா இயற்றும் இசையோ? சிறிது ஆராய்ச்சியை விட்டு இசை தரும் இன்பத்தை மட்டும் அனுபவிப்போம். இயலுக்கு அழகு இவன், அடிமைக்கு இன்பம் இவன், வேதனையில் வாடும் மனமும் வேண்டி ஏற்கும் பாரம் இவன், தனிமைக்கு தோழன் இவன், இன்பத்தின் இனிமை இவன், வேண்டாம் என ஒதுக்க இயலா வசுவடித்த வண்ணம் இவன், சிசு பேசும் மொழியும் இவன், அந்தமும் ஆதியும் இல்லாதவன், அரவணைக்கும் ஜீவனும் இவன், இவனில்லாது எவனும் இலன். வள்ளுவன் வாக்கு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே சொல்லும்வாய் எல்லாஞ் செயல். விளக்கம்: இடைவிடாமல் இயன்ற மட்டும் எல்லா இடங்களிலும் அறச்செயல்களைச் செய்க.